இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நிதானம், கவனம், பொறுமை இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியான ஒரு ஹைலைட்ஸ். இவர்களுடைய திறமையை அளவிட முடியாது. இவர்கள் பெரும்பாலும் எதில் தெரியுமா கலந்துக்குவாங்க? போட்டி, பந்தயம் இதிலெல்லாம் கலந்துக்குவாங்க. ஒரு ஒய்ஃப் வந்து நம்ம வந்து வெளியில் போகலாம், எங்கேயாச்சும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க, கேட்குறாங்கன்னு வச்சுப்போம். அன்னைக்கு ஒரு ஆர்டர் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் இவர்கள் எதற்கு முக்கியத்துவம் தருவார்கள் என்றால் தொழிலுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். பெரும்பாலும் சனிக்கிழமை பிறந்தவர்கள் பெருமாள் பக்தர்களாக, ஆஞ்சநேயர் பக்தர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு குடும்பம் என்ற ஒன்று இருப்பது வேலைக்கு சென்று விட்டால் மறந்துவிடும். எல்லாரிடமும் கெட்ட பேர் எதுக்கு வாங்கிக்குவாங்கன்னா, நல்ல விசேஷங்களுக்கு வராமல் இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் எல்லாரும் அவர்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விபத்து, ஒரு கண்டம், நண்பர்களுக்கு ஏதாவதுனா. சனிக்கிழமை பிறந்தவர்களினுடைய குணாதிசயங்கள், அவர்களுடைய ரகசியங்கள். இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க வந்து உண்மையாகவே பார்த்தீங்கன்னா பொறுமை, அமைதி, நீதி, இந்த வார்த்தைகளுக்கான ஒரு படைப்பாக இருப்பாங்க. இவங்களுடைய நிதானம் பாராட்டுக்குரியதாக இருக்கும். பொறுமை, பொறுமையாக, பெருமையாக, பொறுமையாக, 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 எதுக்கு அவசரம், ஒரு நிதானம், பரபரப்பே இருக்காது, எதையும் பொறுமையாக செய்யணும். அது இவங்களோட பழகி பார்க்கும்போது இவர்களுடைய அனுபவங்கள் பெண்ணாகி போச்சு, விடுங்க பார்த்துக்கலாம். ரொம்ப கேராக இருப்பாங்க. சனிக்கிழமை பிறந்தவர்களோடு பழகுறதுக்கே கொடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா தன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரொம்ப கேராக இருப்பாங்க. இப்போ ஒரு சிட் ஃபண்டில் பணம் போடணும் அப்படின்னா அந்த பணம் போடக்கூடிய நபருக்கு என்னெல்லாம் பேக்ரவுண்ட் இருக்குது, எப்படி குவாலிட்டி இருக்குது, அவங்க எப்படி மற்றவங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறாங்க, இதை வாட்ச் பண்ணுவாங்க. Very good brilliance, very good energy, haemoglobin level இவங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இவங்களுக்கு வந்து துருதுருப்பானவர்கள், சுறுசுறுப்பானவர்கள், ஆனால் நிதானமானவர்கள். நிறைய பேர் இது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் ஸ்லோவாக இருப்பாங்க. That is not called slow, that is ஒரு நிதானமான போக்கு. நீங்கள் பேச ஆரம்பிச்சுன்னே அவங்க ஸ்லோ பண்ணுவாங்க. ஹியரிங் சென்ஸ் அதிகம். எப்போதும் வெற்றி முகம் காட்டுபவர்கள். இவங்களுக்கு தோல்விங்கிறதே ரொம்ப கம்மி. There is no chance for failures. எப்பாவது ஒரு ரேர்லி அந்த மாதிரி தான். இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நிதானம், கவனம், பொறுமை இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியான ஒரு ஹைலைட்ஸ். இவர்களுடைய திறமையை அளவிட முடியாது. இவர்கள் பெரும்பாலும் எதில் தெரியுமா கலந்துக்குவாங்க? போட்டி, பந்தயம் இதிலெல்லாம் கலந்துக்குவாங்க. தடகள போட்டிகள்னு ஒரு போட்டி இருக்குது, அதில் கலந்துக்குவாங்க. அப்புறம் இந்த மாரத்தான் ரேசஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த என்ன சொல்கிறது, எல்லா விதத்திலும் ஒரு வெற்றி முகம் காமிப்பாங்க. சிலம்பாட்டம், தன்னை பயன்படுத்தி பெரிய ஆளாகிறது, அதில் வந்து இவங்க ரொம்ப பிரில்லியன்ஸ். அப்புறம் அடிக்கடி புத்தகம் படிப்பவர்கள், புத்தகம் படிச்சுட்டே இருப்பாங்க. இந்த டெய்லி நியூஸ் பேப்பர்ஸ் படிக்கிறவங்க, டெய்லி நியூஸ் கேட்குறவங்க, அதாவது தன்னை சுற்றி என்ன நடக்குது இதை தெரிந்து கொள்ளாமல் இவர்களால் இருக்க முடியாது. நம்ம ஒரு ஊரில் இருக்கோம், ஒரு ஊர், ஏதோ ஒரு ஊர், அந்த ஊரில் என்ன நடந்திருக்கு அதெல்லாம் ரொம்ப தெளிவாக மார்னிங் எந்திரிச்சோன்னே நியூஸ் பேப்பர் படிக்கிறது. அப்புறம் வந்து இந்த உழைப்பாளிகள், கடினமான உழைப்பாளிகள், நைட் ஒரு மணி ஆகும் தூக்கம் வருதுன்னு போய் ரெஸ்ட் எடுக்கிறது அதெல்லாம் இருக்கவே இருக்காது. ஃபஸ்ட்டு ஒர்க். இந்த சில பேர் பார்த்தீங்கன்னா செய்யும் தொழிலே தெய்வம்னு ஆட்டோவில் டெம்போவில் எழுதி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. சனிக்கிழமை பிறந்தவர்களினுடைய அந்த வாசகமாக தான் இருக்கும். செய்யும் தொழில் மேலே பயங்கர நம்பிக்கையாக இருப்பாங்க. ஒரு ஒய்ஃப் வந்து நம்ம வந்து வெளியில் போகலாம், எங்கேயாச்சும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க, கேட்குறாங்கன்னு வச்சுப்போம். அன்னைக்கு ஒரு ஆர்டர் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் இவர்கள் எதற்கு முக்கியத்துவம் தருவார்கள் என்றால் தொழிலுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். இவர்கள் தொழிலை நேசிப்பவர்கள், தொழிலை ரசிப்பவர்கள், தொழிலை வெற்றியாளர்களாக பார்ப்பார்கள். ஒரு கார் டிரைவர் இருக்காருன்னு வைங்களேன், அந்த காரில் அவர் வச்சிருக்கிற அழகு, அவர் ஏறி உட்காரும் போதே ஏதோ ஒரு தங்க ரதத்து மேலே ஏறி உட்கார்ந்த மாதிரி தான் உட்காருவார். அந்த சனி பகவானினுடைய ஆசீர்வாதம் பெற்றவர்கள் எல்லாருமே இனிமையான பேச்சு. காருக்குள்ளே ஏறி உட்காந்துன்னு எங்கே போகணும் அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அந்த கேட்குற கேள்வி அவ்வளோ அழகாக இருக்கும். என்ன தெரியுமா கேட்பாங்க? சார் இத்தனை மணிக்கு அங்கே போகணும். அந்த வித்தியாசம், நம்ம ஏதோ ஸ்பீடாக ஓட்டுற மாதிரியும் நமக்கு ஏதோ அந்த மாதிரி அந்த குவாலிட்டியான அந்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியவர்கள். பெரும்பாலும் சனிக்கிழமை பிறந்தவர்கள் பெருமாள் பக்தர்களாக, ஆஞ்சநேயர் பக்தர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு குடும்பம் என்ற ஒன்று இருப்பது வேலைக்கு சென்று விட்டால் மறந்துவிடும். நம்மளுக்கு ஃபேமிலி வேறு இருக்கும், ஃபோன் வரும்போது தான் தெரியும், வந்துடுறேம்மா இருமா வந்துடுறேன், ஏங்க எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு சனிக்கிழமை பிறந்தவர்கள் தொழிலில் ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பார்கள். மறந்துடுவாங்க அவ்வளோ. வந்து இவங்களுக்கு வந்து நிறைய பேர் சொல்லுவோம் ஹெல்த் கான்சியஸ், இவங்கெல்லாம் வந்து ப்ரொஃபஷனல் கான்சியஸ், தொழிலில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. மற்றவர்களினுடைய மரியாதையை மிக கரெக்டாக கொடுப்பாங்க. ஒரு அண்ணன்னா அண்ணான் தான் கூப்பிடுவாங்க. சில பேர் பாருங்கள், தம்பியாக பிறந்திருப்பான், அண்ணனை டேன்னு கூப்பிடுவான். ஆனால் இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க அண்ணன் இருக்கிறாருங்க, அண்ணங்கிட்ட கேட்டு சொல்கிறாங்க. இவர்கள் காதலை கூட தெளிவாக பேசுவார்கள். எப்படின்னு கேட்டால், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா, பரவாயில்ல, அப்பா கிட்ட வந்து கேளுங்க, அப்பா ஃபோன் நம்பர் இதுதான், அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. ஒரு நேர்மை இருக்கும் அவங்க கிட்ட. அப்படியா என்னை கேட்டியா, நானே லவ் பண்ணுறேன் அப்படி போகவே மாட்டாங்க. ஒரு நேர்மை இருக்கும், ஒரு நியாயம் இருக்கும். தர்மவான்கள். எவ்வளோ பெரிய சிக்னலில் நின்றுருந்தாலும் யாராவது தர்மத்துக்கோ எதுக்கோ வந்துட்டாங்கன்னா எங்கேயாவது எடுத்து பிடிச்சி பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கிறவங்க பாக்கெட்டில் இருந்தாவது எடுத்தாவது தர்மம் பண்ணிடுவாங்க. தர்மம் செய்ய பிறந்தவர்கள். அதே நேரத்தில் மற்றவர்களை தர்மம் செய்யும்படி தூண்டுவார்கள். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தர்மத்தை தூண்டுவாங்க. நல்லது கெட்டது நம்ம செய்ய வேணாமாங்க. இவர்கள் பெரும்பாலும் இவர்களை நல்ல விஷயங்களுக்கு கூப்பிடுறோம், கல்யாணத்துக்கு வாங்க, இது அன்னைக்கு வேலை இருக்குங்க அப்படிம்பாங்க. அப்புறம் பர்த்டே ஃபங்க்ஷன், இதுக்கெல்லாம் அவங்க பெரிய இம்பார்ட்டன்ஸ் தர மாட்டாங்க. அப்புறம் திருப்பி ஒரு சாரி, அன்னைக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரிடமும் கெட்ட பேர் எதுக்கு வாங்கிக்குவாங்கன்னா நல்ல விசேஷங்களுக்கு வராமல் இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் எல்லாரும் அவர்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விபத்து, ஒரு கண்டம், நண்பர்களுக்கு ஏதாவதுன்னா முதல்ல நிற்கிறவங்க இவங்களாக தான் இருப்பாங்க. நம்ம போய் நிற்கணும்ல. இவர்கள் நல்ல விஷயத்துக்கு வராட்டி போனால் கூட குடும்பத்தில் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஏதாவது ஒரு வருத்தம் தரும் சம்பவங்கள் இருந்தால் முதல் ஆளாக போய் நின்று அவர்களுக்கு என்னெல்லாம் தேவையை செஞ்சுட்டு சட்டுன்னு சொல்லாமல் போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து இவர்கள் ஒரு நேர்மையாளர்கள், நீதிமான்கள். தங்களுடைய கருத்துக்களை மற்றவர்களுக்கு புரியும் வகையில் எளிமையாக குறைத்து, அதாவது என்னன்னா ஒரு வரியில சொல்ல வேண்டியதை ரெண்டு வார்த்தையில சொல்லி முடிப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப கான்சியஸாக இருப்பாங்க. இவர்கள் செய்யக்கூடாதது எது அப்படின்னு கேட்டால் பெரும்பாலும் அனைவரையும் நம்புவது இவர்களுக்கு ஒரு பெரிய கெட்ட பழக்கம். இவர்கள் பக்கம் குலதெய்வ அனுகிரகம் சிறப்பாக இருக்கும். அதனால வீடு அப்படின்னு பார்ப்பான். அந்த தெனா விட்டு இருக்கக்கூடாது, அது வந்து உங்களுக்கு கஷ்டப்படுத்தும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் பெரும் ஈடுபாடு. இந்த பிஸ்னஸ் பண்ணணும், இந்த பத்தொம்போது வயசில் நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க என்ன கேட்பாங்கன்னா, பிஸ்னஸ் பண்ணணும் பிஸ்னஸ் பண்ணணும், இது ரத்தத்திலேயே ஊறி இருக்கும். இவர்கள் குடும்பத்தில் வியாபாரம் செய்தோ தொழில் செய்தோ பெரிய நிர்வாகத்துக்கு வந்திருப்பாங்க. சின்ன தொழிலில் ஆரம்பித்து பெரிய பெரிய இடத்துக்கு பெரிய பதவிகளுக்கு போயிருப்பாங்க. அதே மாதிரி இவர்கள் பெரும்பாலும் இரும்பு தொழில், வாகனம் ஓட்டுதல், அப்புறம் எண்ணெய் பலகாரங்களை தயாரிப்பது, எண்ணெய் நிறுவனங்களில் பணிபுரிவது, ஆயில் ரிக்ஸு, இதிலெல்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல வேலை கிடைக்கும். அற்புதமான நேர்மையாளர்கள். நிஜமாவே சொல்கிறேன், சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் இந்த கருப்பணசாமி, ஐயப்பன், மலை மீது இருக்கக்கூடிய தெய்வங்கள், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பெரும்பாலும் இவர்கள் தங்களுடைய பொருள்களை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது சிறப்பு. இங்கே இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி இவங்கள்ட்ட பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. இவர்கள் பெரும்பாலும் இவர்கள் தொலைப்பது, இவர்கள் போட்டிருக்கக்கூடிய கொலுசு, செருப்பு இதெல்லாம் தொலைஞ்சு போயிடும். எங்காவது போனாங்கன்னா காணாம போயிடும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி வேறு எந்த ப்ராப்ளம் கிடையாது. Very good energy fellows. இவர்கள் இருக்கும் இடத்தை உழைப்பாளர்களாக மாற்றி அந்த உழைப்பில் வரும் வருமானத்தை, அந்த வீதியில் இருக்கிற ஒரு கோயில் இருக்கும், ஒரு நல்ல விஷயம் நடக்குது, ஏதாவது ஒரு விசேஷம் நடக்குதுன்னா அதில் சிறு தன் தொகையை கொடுத்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான கடின உழைப்பாளிகள் சனிக்கிழமை பிறந்தவர்கள். இது மாதிரி ஒரு அற்புதமான தகவலை சொன்னதுக்கு மிகவும் மகிழ்ச்சியுடன் மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.